வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை எழிலடி எழில். மதிப்புமிகு தியாகராஜன் ஐயா அவர்களுக்கும் பேராசிரியர் பெருந்தகை ஐயா அவர்களுக்கும் அருணை இலக்கிய வட்டத்தை சார்ந்த நமக்கெல்லாம் தெரியாத செய்திகளை மிக சிறப்பாக எடுத்து எம்பி மகாகவி பாரதியாரிடத்திலே இவ்வளவு புலமைகளா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, ஏன் என்று சொன்னால் கவிஞராக மட்டுமே அவரை காணத்தகுந்த சமுதாயத்திலே ஒரு பத்திரிகையாளர், சிறந்த பேச்சாளர், சிறந்த இசையை சொல்லக்கூடியவர் என்று அருமை தம்பி கவி இளவரசன், எங்களுடைய இலக்கிய இளவரசன் தம்பி அஜ்மல் அவர்கள் மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார்கள். இந்த விழாவிற்கு ஒரு பெரிய சிறப்பு, இஸ்லாமிய சமூகத்தில் பிறந்திருந்தாலும் அவர் பெரிய புராணத்தையும் பேசுவார், கம்பராமாயணத்தையும் பேசுவார், மகாபாரதத்தையும் பேசுவார். அப்பேற்பட்ட ஒரு தம்பி எங்களுக்கு கிடைத்திருப்பது நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஒரு நீதிபதி மு. இஸ்மாயில் ஐயாவை போல, கவிக்கோ அப்துல் ரகுமானரை போல, கவியருவி அப்துல் காதர் ஐயாவை போல எங்களுடைய தம்பி எதிர்காலத்தில் மிக சிறப்பாக வர வேண்டும் என்று இந்த விழா குழுவின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை விட மிக சிறப்பாக பேசியிருக்கிறார் அஜ்மல் அவர்கள். மனம் திறந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதே போல கோயில்களை பற்றி பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய செம்மல் ஐயா ரவிச்சந்திரனர், எங்களுடைய பாவலர் வையவன் ஐயா, எங்களுடைய குப்பன் ஐயா எப்பவுமே ஒரு கலகலப்பானவர், ரமேஷ் வெங்கட் பிரபு ஐயா மாபெரும் ஒரு சிறந்த மனிதர், புயல்மொழி ஐயா, எங்களுடைய மகான் வேட்டவலம் ஈன்றெடுத்த அற்புதமான மாமனிதர் ஐயாவுடைய, ஏன்னா அவர் பெயர் சொல்றதே எல்லாம் ரொம்ப பயம், நாள்தோறும் அவரை நான் நினைத்துக் கொண்டிருப்போம். அந்த வகையிலே அருமை தங்கை பேராசிரியர் பச்சையம்மாள் அவர்கள், அருமை ஆசிரியர் பெருந்தகை பின்பக்கமாக உட்கார்ந்திருக்கிறார் நித்யானந்தாவை போல அந்த வடிவத்தில் ரொம்ப ஒரு சிறந்த கணித ஆசிரியர், இயற்கையோடு நேசம் வைத்திருப்பவர். அத்தனை பேருக்கும் எங்களுடைய சோசை ஐயா அவர்கள் வணக்க பூக்களை வாரி வைத்து, நீங்க மணி அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் இறங்குவேன். சிலப்பதிகாரம் குறித்து ஒரு தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பெரிய கடல் அது. அதிலிருந்து ஒரு சில முத்துக்களை மட்டும் இங்கே நான் கொண்டு வர விரும்புகின்றேன். சிலம்பு பிளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம்.
சிலம்பின் காரணமாக விளைந்த கதையாதலின் இதற்கு சிலப்பதிகாரம் என்று பெயர் வைக்கப்படுகிறது. இதை எழுத தூண்டுவது யார் என்று சொன்னால் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். அவருக்கு நிறைய செய்திகள் உண்டு, செவிவழி செய்திகள். யாராவது தமிழை நல்லா கவனிங்க, குழந்தைங்களா நல்லா கவனிங்க, யாராவது தமிழை அரசவையிலோ வேறு எங்கேயாவது பிழைபட படித்தால் தான் வைத்திருக்கக்கூடிய அந்த கூர்மையான ஆணில தலையை குத்திக்குவாங்க. அதனால சீழ்தலை சாத்தனார், அதான் சீர்தலை சாத்தனார் என்று ஒரு செவிவழி செய்தி கதையாக சொல்கிறார்கள். அது உண்மையோ இல்லை அது மறுதளிப்பதோ நம்மை பொறுத்து இல்லை படிக்கக்கூடிய திறனாய்வாளரை பொறுத்து அமையும். அப்படி அல்ல, மதுரையில் கூலம் என்று சொல்லக்கூடிய தானியத்தை வியாபாரம் செய்து வாழ்ந்து கொண்டிருந்த, கூலம் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு தானியம், நம்ம தானியங்களை வியாபாரம் செய்தவர். அப்ப வியாபாரி ஒருத்தர் தமிழின் மீது மாலா காதல் கொண்டு சேர அரசராக இருக்க வேண்டிய இளங்கோ என்று சொல்லக்கூடிய அந்த அடிகளாரிடத்திலே சென்று சொல்லுகிறார், இந்த சிலப்பதிகாரம் சாதாரணமானதல்ல, மூன்று அரசர்களுக்கும் பொதுவானது. அதுக்கு என்ன நூற்பா சொல்றாரு? முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது. நல்லா கவனிங்க, முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது. மூவர் யாருன்னு சொன்னாக்கா மூவேந்தர் எல்லாருக்கும் தெரியும், சேர சோழ பாண்டியருக்கு உரியது. அடிகள் நீரே அருளுக என்று சொல்கிறார். இளங்கோவை பார்த்து நீங்கள் இந்த சிலப்பதிகாரத்தை எழுத வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது இளங்கோ அதற்கு மறுதளிப்பு சொல்லாமல் என்ன காரணத்தை மையமாக கொண்டு நான் எழுதுவது என்று இளங்கோ நினைக்கின்ற பொழுது மூன்று அறக்கருத்துக்களை இந்த நூலிலே பதிவு செய்யும். ஒரு நூல் என்று சொன்னால் அந்த நூல் அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய நான்கினை உறுதி பொருளாக சொல்ல வேண்டும். இதான் பவணந்தியார் சொல்றார். அறம், பொருள், இன்பம், வீடு அடைதல் நூல் பயனே. ஒரு நூலினை எடுத்து நாம் படிக்கின்ற பொழுது அந்த நூல் அறம் என்று சொல்லக்கூடிய தர்மத்தை சொல்ல வேண்டும், பொருள் என்று சொல்லக்கூடிய அர்த்தத்தை சொல்ல வேண்டும், இன்பம் என்று சொல்லக்கூடிய மகிழ்ச்சியை சொல்ல வேண்டும், வீடு என்று சொல்லக்கூடிய நற்கதியை சொல்ல வேண்டும். இப்ப பெரிய புராணம் படிக்கிறோம், ராமாயணம் படிக்கிறோம், பாரதம் படிக்கிறோம் அப்படின்னாக்கா ஏன் இதை நாம் படிக்கிறோம் என்று சொன்னால் இந்த நூலினை படிக்க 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 செய்திகள் நம்முடைய இதயத்திலே கரைய கரைய நாம் இறக்கின்ற பொழுது விண்ணுலகம் செல்லலாம் என்பது ஒரு ஐதீகம். அப்போ ஒரு நூல் என்று சொல்கின்ற பொழுது அந்த நூலுக்கான ஒரு இலக்கணத்தை மிக சிறப்பாக சொல்கிறார். அறம், பொருள், இன்பம், வீடு அடைதல் நூல் பயனே. ஆக இளங்கோதை எழுதுகின்ற போது இன்ட்ரடக்ஷன் கொடுக்கிறார், முன்னுரை. நான் ஏன் இதை எழுதுகிறேன்? மூன்று காரணத்தை மையப்படுத்தி எழுதுகிறார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். அரசியலில் எவன் ஒருவன் தர்மத்தை அழிக்கின்றானோ அந்த தர்மம் யமனாக வந்து அவனை கொன்று விடும். எந்த அரசியல்வாதி ஒழுங்கா ஊருக்கு போய் சேர்ந்ததாக வரலாறு கிடையாது.
நீங்க அப்படியே எடுத்து பாருங்க. I am the world, நான் தான் உலகத்தின் தலைவன் என்று சொன்ன ஹிட்லர் தனக்குத்தானே சுட்டுக் கொண்டு சார். இந்த உலகத்தையே நான் படைப்பேன் என்று சொல்லக்கூடிய அலெக்சாண்டர், நான் இறந்ததற்கு பின்னால் இரண்டு கைகளை மட்டும் வெளியே தொங்க விடுங்கள் என்று சொன்னார். ஏன் என்று கேட்டார்கள். இவ்வளவு நாடுகளை வென்ற இந்த அலெக்சாண்டர் செல்லுகின்ற பொழுது ஒரு பிடி மண்ணை கையில் எடுத்துன்னு போலேன்னு பின்னால் வரக்கூடிய சமுதாயத்தினர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். மிக சிறப்பாக இளங்கோ பதிவு செய்கிறது. அரசியல் பிழைத்தோருக்கு, பிழைனா குற்றம், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். தர்மம் வந்து கூற்றுனா யமன். யமன் வந்து அந்த தர்மத்தை அழித்ததற்காக வேறு வடிவத்திலே வந்து அந்த அரசியல் தர்மம் வந்து அவனை கொன்றுவிடும். ஏன்னா தர்மம் தலை காக்கும். பையர்கிற ஏழு ஏழு தலைமுறைக்கு அந்த தர்மம் அவரை தலை காக்கும். ஏன்னாக்கா வருகின்றவர்களுக்கு விருந்து படைத்து அவர்களுக்கு செல்வங்களை எல்லாம் கொடுத்து, நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்தா அவர் பேரை சொன்னால அலறாரு. ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணாங்க, பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 30வது வட்டத்தின் சார்பாக, 40வது வட்டத்தின் சார்பாக, இந்த தெரு சார்பாக, இந்த பள்ளி சார்பாக, இந்த ஊர் சார்பாக சொல்லிட்டு மாலை போட்டே போனாங்க. கொண்டாட போட்டியே வந்தாங்க. அப்பயும் அவன் முகம் தொங்கி இருந்துச்சு. கூட இருக்கிற ஒருத்தன் கேட்டான், பிஏ ஒருத்தன் இருப்பார் இல்லையா, ஏங்க ஒரு 150 மாலை வந்திருக்கும், பொன்னாடை வந்திருக்கும், பரிசு பொருளாக கொடுத்துருப்பாங்க, நல்லா மகிழ்ச்சியாக தான் இருக்கணும், ஏன் ஒரு மாதிரி முகத்தை தொங்க போட்ட மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க போலிருக்கு. இல்லைப்பா, எத்தனை பேர் போட்டாங்கன்னு சொன்னப்பா, நான் கணக்கெடுத்தீங்க ஒரு 152 பேர் மேலே இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த அரசியல்வாதி சொன்ன, நான் 300 பேருக்கு காசு கொடுத்தேன், இல்லை வந்தது 152, மீதி எங்கே போனாலும் தெரியல, நான் அவன் கணக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஏன்னா எனக்கு இந்த உலகம் அப்படி போயிடுச்சு. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றார். அடுத்த வரி ரொம்ப சிறப்பாக போட்டான். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். அதுதான் மாரியம்மன், அதுதான் கேரளாவிலே வணங்கக்கூடிய பகவதி அம்மன். உலகத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் முதன் முதலாக ஒரு பெண்ணை கதாபாத்திரமாக வைத்து இளங்கோ புரட்சி செய்கிறார். அதுதான் சிலப்பதிகாரம். முதன் முதலாக ஒரு பெண்ணை, இதற்கு முன்னால் தோன்றிய காப்பியங்கள் எல்லாம் எப்படி பேசியது, நூல்கள் எல்லாம் ராமாயணத்தை படைக்கின்ற பொழுது உலகம் யாவையும் தாமுல் ஆக்கல் வள்ளுவனை படைக்கிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன். பெரிய புராணம் எழுதுகின்ற சேக்கிழார் படைக்கிறார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன். இறைவனை மையப்படுத்தி பாடுகின்ற பொழுது இளங்கோ ஒரு புரட்சி செய்கிறார். அவர்தான் உண்மையிலே சிறந்த புரட்சி தலைவர். என்ன புரட்சி செய்கிறாரு?
இந்த உலக மக்களுக்கு, இந்த உலக உயிரினங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியனை மையப்படுத்துகிறார். ஞாயிறு போற்று, ஞாயிறு போற்று. இயற்கை தெய்வங்களை வழிபாடு செய்கிறார். திங்கள் போற்றுதும் திங்கள் போற்றுதும் என்று சந்திரனை வழிபாடு செய்கிறார். மாமழை போற்றுது மாமழை போற்றுதும் என்று மழையை வருவிக்கிறார். ஞாயிறு, திங்கள், மாமழை, இந்த மூன்று இயற்கை தெய்வம். மூன்று நாடு, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. மூன்று அரசர்கள், சேர அரசன், சோழ அரசன், பாண்டிய அரசன். மூன்று வேந்தர்களாக இருக்கக்கூடிய அவர்களையெல்லாம் பெருமை சேர்க்கிறார். இளங்கோவடிகள் ஒரு பெரிய புரட்சி என்னாக்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லக்கூடிய தத்துவத்தை முதன் முதலாக கடைபிடித்தவன் இளங்கோதான். ஏன்னாக்கா ஒரு நாட்டுக்கு போகும்போது நீ எந்த நாட்டை சார்ந்தவன் அப்படின்னு சொன்னா, நான் சேர நாடு அப்படி சொல்லாத. நீ எங்க தஞ்சாவூர் பார்த்தா ஐயா இருக்கிறாரு, ஐயா நீங்க எந்த நாடு அப்படின்னா தஞ்சைன்னு சொல்லுவார். சோழ நாடு இல்லையா அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னு சொல்லாதீங்க. மதுரை பக்கம் போனாக்கா நீ எந்த நாடு, நான் பாண்டிய நாடு அப்படி சொல்லாதீங்க. என்ன சொல்றான் இளங்கோவடிகள் அந்த இடத்துல வந்து, ஐயா கோச்சு கூட என்ன சொல்றான்னாக்கா நம்ம தான் சொல்றாரு நினைச்சுங்க. உடனே இளங்கோ பார்க்கிறாரு, இந்த சேர சோழ பாண்டியர்னு மறைச்சிட்டு மூன்றும் சேர்ந்த ஒரே நாடு தமிழ்நாடு என்று சொல்லுங்கள் என்று சொன்னவன் புரட்சி வேந்தனாக இருக்கக்கூடிய இளங்கோ எவ்வளவு புரட்சி காப்பி ம.பொ.சி எழுதுறார். உலகத்தில் எத்தனையோ இலக்கியங்களை மேடைகள் தோறும் 10 நாள் 30 நாள் என்று பேசிக் கொண்டிருந்த காலகட்டத்திலே தமிழில் தோன்றிய தமிழாலேயே தமிழ் மொழியாலேயே பூசப்பட்ட ஒரு அற்புதமான இந்த இளங்கோவடிகளுடைய காப்பியத்தை பேசுவதற்கு யாருமே இல்லை என்று அந்த சிலப்பதிகாரத்தை இரவு பகல் படித்து சிலம்பு செல்வர் என்ற பட்டம் பெற்று கிராமங்கள் தோறும் சென்று அந்த சிலப்பதிகார விழா நடத்தினார்கள் ம.பொ. சிவஞானம் ஐயா அவர்கள். அதே போல சிலம்பொலி செல்லப்பனார் நமக்கெல்லாம் மிக சிறந்த ஒரு மாமனிதர். சிலப்பதிகாரத்தை கொண்டு சென்று பல்கலைக்கழகங்களில் பாடமாக வைத்தார்கள், ஆராய்ச்சி செய்தார்கள். அப்பேற்பட்ட அந்த உயர்வான பொற்புடைய அந்த காப்பியத்தை உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தல், தலை சிறந்த பத்தினி பெண்களை இந்த உலகம் தெய்வமாக வணங்கும் என்பதற்கு சிலப்பதிகாரம் ஒரு சாட்சி. அதுதான் ஊர்தோறும் அம்மன் கோயிலாக வழிபட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு திருக்கதைக்குள்ளாம் உண்டு சிலப்பதிகார சிறப்பு உண்டு. மூன்றாவதாக ஒரு செய்தியை சொல்லுகிறார், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். பெல் அடிச்சுட்டாங்க அப்படின்னா எனக்கு ஊழ்வினை, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். Fate is teaching to off lesson. FATE, அது டெஸ்டினி இங்கிலீஷ்ல சொல்றோம். தலைவிதி. வெள்ளக்காரன் நம்புறாங்க. நேருவுக்கு டாயின்னு ஒரு வெள்ளக்காரன் என்ன பண்றான், ஹிஸ்டரி எழுதுறான். 3 மீட்டிங்ஸ், 3 முறை ஜவஹர்லால் நேரு பார்க்கணும் சுதந்திரத்துக்கு முன்னால.
பிரதமராக இருக்கும்போது, அதுக்கப்புறம் இந்த சீன போர் வரும்போது இந்த மூன்று மீட்டிங் ரொம்ப சூப்பராக எழுதலாம். ஏன் நேரு மறைந்தார் என்று சொன்னால் அவருக்கு விதி ஆட்பட்டு விட்டது. Fate is teaching to all a lesson. Fate is tripped after all. செய் தீவினைக்கு தெய்வத்தை நொந்தக்கால். எல்லாம் என் விதி சார், சொல்றோம் இல்லையா? எல்லாம் என் விதி, என் நேரம் அப்படின்னு சொல்றோம். ஆனால் உண்மையில் அதுதான். அதை சமண சமயம் மிக ஆழமாக நம்புகிறது. தமிழ் வேதங்கள் மிக சிறப்பாக நம்புகிறது. தமிழ் காப்பியங்கள் நம்புகிறது. மக்களாகிய நாமும் அதை வேகமாக நம்புகிறோம் அப்படின்னு அழகா சொல்றார். ஏன்னா ராமாயணம் அதுதானே. காட்டுக்கு போகும்போது, வனவாசம் போகின்ற போது நதியில் பிழை என்று நறுங்குழல் என்று விதி பிணை போச்சு. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் தன்னை வேற யாரும். அங்கே கண்ணதாசன் நிற்கிறார். என்ன சொல்ற? ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அழகான செய்தி. நாம் என்னதான் சிறப்பாக இருந்தாலும் இந்த ஊர்வினையானது தொடர்ந்து கொண்டே வரும் சொல்லிட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கிறார். ஏன்னா முன்னுரை ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு முறை, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும் சூழ்வினை சிறப்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் யானும் நாட்டிலும் ஓர் பாட்டுடை செய்யும். இப்படிக்கு இளங்கோவடிகள் கூறுகிறார். இந்த மூன்று அறக்கருத்துக்களை நான் மையப்படுத்தி எழுதுகிறேன் என்று சொல்லி அந்த செய்திகள் எல்லாம் சென்று கொண்டே இருக்கும். கவிஞர் வாலியிடத்தில் ஒருவர் சென்று கேட்கிறார், ஐயா சிலப்பதிகாரத்தை குறித்து இரண்டு வரிகளில் பாடுங்கள். ஏன்பா இவ்வளோ பெரிய காப்பியத்தை ரெண்டு வரிகளில் சொல்ல சொல்றியா? சரி சொல்றேன். புகாரில் பிறந்தான், புகாரில் இறந்தான். இதுதான் சிலப்பதிகார விஷயம். புகார்னா பூம்புகார் இல்லப்பா? இதான் ஊர்வினை உறுத்து ஊட்டும். ரொம்ப நன்றி. அதாவது புகாரில் பிறந்தான், புகாரில் இறந்தான். பூம்புகாரில் பிறந்தாரு, கடைசியில கள்வன் என்று குற்றம் சாட்டப்பட்டு இறந்தார். பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானும் அரசன் யானையே கள்வன். கண்ணகி சென்று பாரு, who are you? நான் வந்தா நான் அப்படிதானே கேட்டேம்மா, யாருமான்னு கேட்டேன், வேற ஒன்றும் கிடையாது சொல்ல. யாருமானாலும் என்ன, நான் கண்ணகியே ஒரு ஆள் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் என்னை பார்க்குறாங்க, இருந்தா கூட இருந்துவாங்கன்னு சொல்லி போய் பாண்டியன் என்னை பார்த்து கேட்குறாரு. Who are you கேட்டால் நான் சொன்னேன், my name is Kannagi, my husband name is Kovalan. நாங்களாம் ஒரு வியாபார பிஸ்னஸ் மேன், நாங்கள் உங்கள் ஊருக்கு பிழைக்க வந்தோம், இப்படி சொல்லிட்டீங்களே ஒரே வரியில முடிச்சிடலாம். ஆனால் கண்ணகி என்ன சொல்கிறோம், எடுத்தா கதை எப்படி சொல்ற புற மாட்டும். யார் தெரியுமா? சிபி சக்கரவர்த்தி வழியில் வந்தவர். ஒரு புறாவிற்காக தன் உயிரை கொடுத்து சிபி சக்கரவர்த்தி.
இல்லையா? அதே போல மனுநீதி சோழனுடைய பரம்பரையில் வந்தவர்கள் அரசனை முதல்ல சொன்னார். அரசனை சொல்லும் போது அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. கடைசியில வந்தா முத முத மாமனார் பேர்ல ஒரு சபையில சொன்னது கண்ணகி இதுவரை திரும்பி யாருமே சொல்லல. போய் சொன்னா, மாசாத்துவான் வாணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊர்வினை திறப்ப நின்பால் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரை சொன்னார். எப்படி எடுத்து போறா பாருங்க. இல்ல மாசாத்துவான் ஏன் அந்த அம்மா பேர் சொல்லிருக்கலாம்ல, மாமியார் பேர் ஒரு பொண்ணு செஞ்சு பண்ணாங்க. எடுத்து போய் சொன்னாங்க பாரு. மாசாத்துவான் வாணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊர்வினை துறப்ப நின்பால் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயர் சொல்லி முடிச்ச உடனே அவனும் கேட்டான், யாமுடைய சிலம்பு முத்துடைய யாமுடைய சிலம்பு போட்டு வாங்கு வாங்கு வாங்கி கடைசியில விண்ணுலகம் எய்துகிறார். இந்த உலகம் கண்ணகி மிக சிறப்பாக இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது. அத்தகைய சிலப்பதிகாரத்தை நாம் படிப்போம், சுவைப்போம் என்று சொல்லி நல்லது வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.
இருக்கிறார். அந்த அறிவையின் ஒரு பக்கத்தை பார்க்கிறேன். மிக சிறப்பான பேச்சு, மிக ஆழமான பேச்சு, மிக அருமையான பேச்சு. மூன்று என்பது ஐயா மிக விளக்கமாக சொல்லிவிட்டார். எந்த மூன்று என்று ரொம்ப மிக மிக அருமையான பேச்சு. என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றாக வாங்க வாங்க, உங்க தான் நன்றாக. கொடுங்க.